வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஃபன்னான ஒரு டாய் வாங்கியிருக்கேங்க. இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தாங்க இதை வாங்கியிருக்கேன். இது வந்து Quacky டாய்ன்னு சொல்லுவாங்க. செம்ம ஃபன்னான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்னால் அதை வச்சு நிறையவே பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இதுதாங்க அந்த டாய். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. இதில் வந்து அந்த எமோஜினா வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து தந்திருப்பாங்க. கலருமே ரொம்ப கலரில் இருந்துச்சுங்க. இதில் வந்து ரெண்டு பேட்டரி தந்திருந்தாங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு பேட்டரி வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து இதை ஸ்க்ரூ வேணால் டைட் வந்து வச்சுட்டு ஆன் பண்ணாலே போதும், இது வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இது எப்படி சவுண்டு கொடுக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். மேலே கை வச்சுட்டு கீழே தொட்டாலே போதும். அதுக்கடுத்து ஒரு கிளாஸில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் ஒரு நூலை வந்து நான் அணைச்சி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கீழே வந்து இந்த மாதிரி வந்து முடிச்சு வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து அந்த நூலை வந்து பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா சவுண்டு வந்து நல்லா கேட்கும். அந்த பாம்பாட்டி சவுண்டு மாதிரி கேட்குதுங்க. அந்த சின்ன வயசில் வந்து படம் பார்க்குறதுல இந்த மாதிரி தான் குயிங் குயின்னு வந்து சவுண்டு கேட்கும், அந்த மாதிரி தான் கேட்டுச்சுங்க. அதுக்கடுத்து இதை வச்சு என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு பேப்பரில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் வந்து இழுத்து பார்க்கலாம் எந்த மாதிரி சவுண்டு கேட்குதுன்னு. அது இப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து அதை மேலே வந்து வச்சுட்டு இப்போ வந்து டச் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒரு பென்சிலை வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து நல்லா இந்த மாதிரி கோடு வந்து போட்டு விட்டுக்கலாம். கோடு வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சு நம்ம கை வச்சு இழுத்தோம்னாலும் சவுண்டு கேட்க தான் செய்யுங்க. இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே வச்சுட்டு எப்படி கேட்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம இதை வளர்க்குற நம்ம செடி இருக்குல்ல, அதில் கூட மண்ணில் வந்து ஈரமாக இருக்கணும். அப்படியே கீழே வச்சுட்டு செடியோட டச் வந்து பண்ணுற மாதிரி வச்சு விட்டுட்டு செடியை தொட்டோம்னா சவுண்டை மட்டும் பாருங்களேன். இந்த டாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம செய்யணும்னு நினச்சாலும் செஞ்சிடலாம், ஈஸி தான் அது. அந்த வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த வியூ ப்ராடக்ட்டில் தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.